எம்ஜிஆர் சமாதியிலிருந்து எம்ஜிஆர் சமாதியிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதி.
வாங்க, டக்குன்னு வாங்க.
பேர் சொல்லுங்க.
உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேருமா? உங்க பேருமா?
ப- எ- ப- பார்த்த எம்ஜிஆர் படம் எது?
பானு. எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்குமா? எம்ஜிஆர் பார்த்த படம் பேர் சொல்லுங்க. ஆ, நீங்க சொல்லுங்க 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 சார், வீடியோ எடுப்பாரு. உங்க பேர் சொல்லுங்கம்மா.
சொல்லுங்க பேர்.
நாகஜோதி. ம், உங்க பேரு? பிரவீன். நான் பேர் பெற்றுக்கோங்க. ஓகே, உங்க பேர் என்ன? எஸ்வின். உங்க பேரு? உங்க பேரு? உங்க பேரு? உங்க பேரு? எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்குமா? எம்ஜிஆர் பாட்டு யாராவது ஒரு பாட்டு பாட முடியுமா?
இல்ல, பார்த்த படம் சொல்லுங்க.
பாட்டு படம் பேர் சொல்லுங்க. சொல்லுங்க, ஏதாவது ஒரு படம் பேர் சொல்லுங்க. ஆ, எங்க வீட்டு பேரு.
ஆ, ரைட்.
யாருங்க? என்ன கிளாஸ் படிக்கிறீங்க? ரெண்டாவது. எம்ஜிஆர் பிடிக்குமா? ஆ, பாட்டு என்ன பாட்டு தெரியுமா? படம் பேரு சொல்லுங்க. நான் ஓகே. அம்மா, உங்க பேர் என்ன? நாகப்பட்டினம். நாகப்பட்டினம். எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்குமா? ம், அவரையும் கூப்பிடுங்க. அப்ப அப்ப அவரு தான் கூப்பிடுங்க. அப்ப நீங்க கண்டினியூ பண்ணுங்க. சரி, உங்க பேர் சொல்லுங்க. பாபு. ஓகே, எங்கேருந்து வரீங்க? நீங்க நாங்க பார்த்தோம். உங்க பேர் என்ன? பாபு. ஓகே, எத்தனை படிச்சிருக்கீங்க? காலேஜ் முடிச்சு ஒர்க் பண்ணிருக்கீங்க. எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்குமா? ஏதாவது படம் பேர் சொல்லுங்க. படம் ஒரு பாரத ம் எஸ் சார்.
பிரவீன் ஃபேஸ் லுக் இங்கே.
ஆ, ஓகே. ஆ, சரி. இப்போ ஏதாவது ஒரு பாட்டு தெரியுமா? ஏதோ அந்த பறவை பாட்டு கொஞ்சம் சத்தமா.
எனக்கு வராது.
ம், சரி, வாங்க.
கேமரா பாருப்பா, எங்க பாக்குறீங்க?
ஓகே சார், ஓகே சார்.
கேமரா பார்த்து.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன? ராஜேந்திரன். எங்கேருந்து வரீங்க? நாகப்பட்டினம். அங்கே பார்த்து எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்குமா? ஆ, எம்ஜிஆர் பாட்டு ஏதாவது பாட முடியுமா? பாருங்க. உதயகுமார். ஃபர்ஸ்ட் பாட்டு என்ன படம் பார்த்தீங்க? என்ன ஃபர்ஸ்ட் படம்? எல்லா படம் பார்த்தீங்க. அதான் ஃபர்ஸ்ட் படம் நீங்க பார்த்தது. பாட்டு. சரி சரி, ஓகே, நன்றி. Which coming घर किधर कुमार? घर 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 किधर? कलकत्ता। एमजीआर बहुत अच्छा है। हाँ, क्या नाम एमजीआर? नाम नाम फुल नाम एमजी रामचंद्रन। ठीक है। फ्रॉम எங்கேருந்து வரீங்க? சென்னையா? சரி, ஓகே. எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்குமா? ஆ, ஓகே.
பார்த்த படம் இது. ஃபர்ஸ்ட் பார்த்த படம் எம்ஜிஆர் படம்.
ஃபர்ஸ்ட் பார்த்த படம் ஏதாவது தெரியுமா உனக்கு?
மக்கள் திலகம் ஐயா.
அதான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் படம் பேர் சொல்லு.
இங்க பாருங்க எம்ஜிஆர், நீங்க இங்க பாருங்க.
இங்க பாருங்க, படம் பேர் சொல்லுங்க.
என்ன படம்?
என்ன படம் பேர் சொல்லுப்பா? ஏதாவது ஒரு போட்டோ తీస్తారా నాయన? తీస్తారా? నేను కూడా తాతారా నాయన? ஒரு తాతారా నిలబ పక్కన వచ్చి నిలబడినావు. నువ్వు రా, నువ్వు రా, పక్కన పో.
தமிழ் பெண் டிவிக்காக பத்திரிகையாளர் எஸ் அப்துல் கரீம் அவர்கள் எம்ஜிஆர் சமாதிக்கு வந்திருக்கிறோம். எம்ஜிஆர் போல் வேடமிட்டு வந்திருக்கும் எனது நண்பர் அவர்கள் திரு பிரவீன் அவர்களிடம் திரு எம்ஜிஆரை பற்றி சில வார்த்தைகள் கேட்க உள்ளோம். அவர் பதில் சொல்வார்.
ஆ சொல்லு. ஆ எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்குமா? நன்றி. Very good, very good, very good. உங்க அப்பா பேர் என்னம்மா? ரகு. எம்ஜிஆர் பாட்டு ஏதாவது ஒரு பாட்டு பாட முடியுமா உங்களால? ம் ஆ அம்மாவுக்கு தெரியுமா? எம்ஜிஆர் என்ன எப்படி பிடிக்கும் உங்களுக்கு? எம்ஜிஆர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏதாவது படம் பேர் சொல்ல முடியுமா?
படம் பேரு தெரியாது. நான் அந்த காலத்துல இருந்த படத்துல
ஐயோ, அந்த காலத்துல தான் நீங்க. சரி, பாட்டு ஏதாவது பாட்டு நீங்க இப்ப பாட்டு பாடுனீங்க, அந்த ஒரு பாட்டு பாடுங்க.
நீங்க பாட்டு பாடி ஆகணும், நான் எப்படி பாட்டு பாடி ஆகணும்?
இப்பதான் அங்க ஒரு பாட்டு பாடுனீங்க, நீங்க நல்லா இருக்கணும் நான் அதே தான் பாட்டு.
ஆ, அதே
ஓகே, நைஸ் தெலுங்கு.
பாட்டுல வரதான் அது.
சொல்லுங்க.
ఓకేనా? సరే, మాట మాట్లాడండి. మీ పేరేంటి? మీరు ఎక్కడి నుంచి వస్తున్నారు? చెన్నై. చెన్నైలో ఉంటున్నారా? చెన్నై ఎక్కడ? పెరంబూరా? నేను పెరంబూరు ఉంది. ఓకే, ఎంజిఆర్ బాగా బాగా నచ్చుద్దా? ఎంజిఆర్ బాగా నచ్చుద్ది. ఏదైనా పాట బాగా పాట మాకు ఏం కదా? సరే, ఓకే, నైస్, thank you.
ஆ தல அப்படியே உள்ள வாங்க. மூன்று முக எம்ஜிஆர். ஆ ஆ கொல்லங்கோட்டை. ஆ அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வேண்டாம். உங்க பேர் மேடம்?
என் பேர் சுமதி.
சும்மா எங்க இருந்து வரீங்க?
Malaysia.
Malaysia. Good good, very good, nice meet. மலேசியால பா என்ன பாட்டு பாடுவீங்க எம்ஜிஆர்?
மலேசியாலையா?
ஆமா,
எங்க அம்மா தான் எம்ஜிஆர் ஃபேனு.
சூப்பர்.
எங்க அம்மா இன்னைக்கு இல்ல, எங்க அம்மாக்கு பதிலா நான் வந்திருக்கேன்.
ஆ ஓகே, டன் டன். எம்ஜிஆர் பாட்டு ஏதாவது ஒரு பாட்டு பாட முடியுமா?
எங்க அண்ணி கிட்ட கேளுங்க, எங்க அண்ணி பாடுவாங்க.
அப்படியா, சொல்லுங்க. வாங்கம்மா, வணக்கம். உங்க பேருமா? அருள்மொழி. ஆ, எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்குமாம்மா? ம் எம்ஜிஆர் ஏதாவது ப- படம் பேர் சொல்லுங்கம்மா. நான் அடுத்தது. சரி, நல்ல நல்ல ஒரு பாட்டு ஏதாவது பாட முடியுமா? அப்படியா, சரி, ஓகே, நன்றிம்மா. Welcome welcome. Bag வாங்கிருக்கீங்க என்ன நீங்க போங்க, டக்குனு எடுத்துக்க. வாமா வாமா. ம். அது கை வலிக்கு வலி. எம்ஜிஆர் நம்ம ரொம்ப பிடிக்குமா?
ஆமாங்க, ரொம்ப பிடிக்கும்.
முதல் படம் என்ன அவரு?
சத்தியலாவதி.
பதினேழாவது. ஆ, இப்போ எம்ஜிஆர் என்ன ஏதாவது ஒரு பாட்டு பாட முடியுமா?
எம்ஜிஆர் பாட்டுங்களா?
ம் உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு ஒரு பாட்டு பாடுங்க.
ஆ. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே.
Super super, very good.
எம்ஜிஆர் ஏன் ரொம்ப எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்குமான்னு?
எப்படி எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
எம்ஜிஆர் வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப கொள்கை ரீதியாக நல்லா ஏழை மக்களுக்காக உதவி செய்கிறது, அப்புறம் எதிரிகளை வீழ்த்துறது அப்படின்னு அவர் நிறைய சாதனை செஞ்சிருக்காரு.
சூப்பர், அதான் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஓகே, நன்றி. திருச்சியிலேருந்து வரோம். ஓகே, சரி. இப்போ எத்தனை மணிக்கு வந்தீங்க இங்க?
நாங்களாத்தா அஞ்சு இருக்கும்.
அஞ்சரைக்கு வந்தீங்க. எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்கள் ரெண்டு பேரும்.
நீங்க ரெண்டு பேர். எம்ஜிஆருக்கு எந்த பாடல், எந்த பாடல்?
கூப்பிடுங்க எம்ஜிஆர்.
ம் ஆ How come you look so good? Which from? Which from? England. M G R, M G R, good.
Yeah, very good.
Very good.
Yeah, very good.
Ah, he's a singing song.
Oh,
Singing song.
what, Leaves Up Mother Brown?
Ah, ram ram rabab, ram ram rabab. உலகம் Nobody leaves their home, you say. Every
Knees up, Mother Brown, knees up, Mother Brown, knees up, knees up, hurry up, knees up, knees up, Mother Brown.
Nice, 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 nice. Thank you.
No worries, thank you.
ஆ வந்துட்டு மரத்தாண்ட இருக்க வாங்க. அப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் நான் தான் பால் சொன்னேன்.
அவங்களுக்கு தெரியாது கல்கத்தா விடுங்க.
டீ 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 ம் வாங்க, அது வாங்க வாங்க.
நான் ஆணைய ஆணையட்டலங்க ஐயா.
நான் நான் ஓகே, நன்றி.
ஆணையட்டா.